நல்வழி பாடல் 1. புண்ணியமாம் பாவம்போல் போன நாள் செய்த அவை மண்ணில் பிறந்தார்க்கு வைத்த பொருள் எண்ணுக்கால் ஈத்தொழிய வேறில்லை எச்சமயத்தோர் சொல்லும் தீத்தொழிய நன்மை செய். கருத்து: முன் நாட்களில் செய்த நற்செயல்கள் தீச்செயல்களின் விளைவே இந்நாளிலும் பின்னாளிலும் முன்வந்து நிற்கும். நல்வினை செய்தற்குரியது, தீவினை நீங்குதற்குரியது. எண்ணிப் பார்க்கும் பொழுது எல்லா சமயத்தினருடைய முடிவும் இதுவாகவே இருந்து வரும். ஆகவே தீதை ஒழி, நன்மையைச் செய். பாடல் 2. சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுக்கால் நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தார் பட்டாக்கில் உள்ளபடி. கருத்து: இப்பரந்த உலகில் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது சாதி இரண்டொழிய வேறில்லை என நன்கு தெரிகிறது. நீதி வழுவாத நெறிமுறையில் நின்று பிறருக்கும் வணங்கி வாழ்பவன் மேற்குலத்தான் எனவும், அவ்வாறு வாழாதவன் கீழ்க்குலத்தான் எனவும் ஆகின்றனர். அறநூல்கள் அனைத்தும் இதையே கூறுகின்றன. பாடல் 3. இடும்பைக்கு இடும்பை இயலுடம்பு ஈதன்றே இடும்பொய்யை மெய்யென்று ஈறாதே இடுங்கடுங்க உண்டாயின் உண்டாகும் ஊழில் பெருவலிநோய் விண்டாரைக் கொண்டாடும் வீடு. கருத்து: இந்த உடம்பானது துன்பங்களைப் போட்டு நிரப்பி வைக்கும் பை போன்றது. நிலையில்லாத இவ்வுடம்பை நிலையானது என எண்ணி ஏமாந்து விடாமல் நல்ல வழியில் விரைந்து நடந்து நல்ல நெறியில் உயர்ந்து நில்லுங்கள். அவ்விதம் செய்தால் நல்லறிஞர்களைச் சேர்ந்து வாழும் நற்பேறு உங்கட்குக் கிடைக்கும். பாடல் 4. எண்ணி ஒரு கருமம் யாருக்கும் செய் ஒண்ணாது புண்ணிய வந்தெய்து போதெல்லாம் கண்ணில்லான் மாங்காய் விழவெறிந்த மாத்திரைக்கோல் ஓங்குமே ஆங்காலம் ஆகும் அவர்க்கு.
கருத்து: எதற்குமுற்ற காலம் வந்த போதல்லாமல் எவருக்கும் எதையும் எண்ணி முடிக்க இயலாது. கண்ணற்ற ஒருவன் கைத்தடியை மாமரத்தின் மீது வீசியதும் மாங்காய் உதிர்வது போல ஆங்காலம் வந்துவிட்டால் அனைத்தும் அப்பொழுதே முடிந்து விடும். பாடல் 5. வருந்தி அழைத்தாலும் வாராத வாரா பொருந்துணவ போமின் என்றால் போகா இருந்தேங்கி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தூரம் தாம் நினைந்து துஞ்சுவதே மாந்தர் தொழில். கருத்து: வரத்தகாதவைகளை வருந்தி அழைத்தாலும் வாராது. வருபவைகளைப் போ என்று சொன்னாலும் போய்விடாது. இதனை உணர்ந்து கொள்ளாமல் ஏங்கியிருந்து நெஞ்சத்தைப் புண்ணாக்கிக் கொண்டு வருந்தி வருந்தி வாழ்வதே மக்களின் தொழிலாக இருந்து வருகிறது.